வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவானி அடுத்த ஊராட்சி கோட்டை, அதாவது ஈரோடு மாவட்டம் பவானி அடுத்த ஊராட்சி கோட்டை மேட்டூர் போகிற வழியில் இருக்குது. இப்போ நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் வேதகிரீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதே கோவிலுக்கு இது இப்போ நம்ம இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி போகணும். படிக்கட்டு வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதே கோயில்லையே வரதராஜ பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு கோவிலும் இருக்குதுங்க. அந்த கோயிலுமே அற்புதமாக இருக்குது. நாம் அந்த கோயிலை பற்றினது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நம்மளுடைய வியூவர்ஸ் அனைவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. நாம் 27,000 சப்ஸ்கிரைபர்களுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களை பெற்றுள்ளோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதாங்க கரிவரதராஜ பெருமாள் கோயில். நாம் பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பெருமாள் கோயில், அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒன்று வரும். இது வந்து வேதகிரீஸ்வரர் கோயில்.
அற்புதமாக இருக்குது செல்வ கோயில். சார், இத்தனை கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்த கஷ்டமெல்லாம் போயிடுச்சுடா கோயிலை பார்த்தோன்னு. அப்பா சாமி, உண்மையிலுமே ஆண்டவா உன்னோட கருணையே கருணை. 1000 கஷ்டமும் ஒரே நிமிஷத்தில் தீர்ந்து போச்சு. கோயிலே இவ்வளோ அற்புதமாக இருக்குது. சாமி நம்மளை ஆண்ட கண்டிப்பாக வரம் கொடுப்பாருன்னடா. இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்ததுக்கு சாமி கண்டிப்பாக வரம் கொடுப்பாரு. அத்தனை கஷ்டமே பாரு, இப்போ ஒன்றுமே தெரியல பாரு கோயில் பார்த்தோன்னையே. அவதாரம் பார்த்துக்கா இங்கே ஸ்ரீ மச்ச அவதாரம், கடல் நடுவில் இருந்த சதுர மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ஸ்ரீராம அவதாரம், பலராம அவதாரம்.
ஆமாம், கிருஷ்ண அவதாரம். கல்கி அவதாரம். விதி நடந்ததென மதி முடிந்ததென வினையின் பயனே உருவாக நிலை மறந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக இன்னல் ஒழித்து புவிகாக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். கீதாச்சாரம். வேத நாராயண சுவாமி, வேத வியாச பகவான். நம்ம பின்னாடி வழியில் வந்துட்டு மாட்டேங்குது செல்வா. கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயில்கிட்ட வந்தாச்சு. பாருங்க, இங்கே ஒரு வழி இருக்குது, ஆனால் பூட்டிக்குது. பெருமாள் கோயில் இங்கே தெரியுது. ஆஞ்சநேயர், இங்கே ஒரு சாமி யாருன்னு தெரியல. ஆமாம், ஓய்யப்பா. ம் அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோயிலின் உபகோயிலான அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோயில் மற்றும் வரதராஜ பெருமாள் திருக்கோயில், ஊராட்சி கோட்டை, வேதகிரி மலை. திருக்குட நன்னீராட்டு பெருவிழா 2022 தான் நடந்துக்குது. 19/6/2022. ஹலோ, ஈஸ்வரர் கோயில் பெருமாள் கோயில் ரெண்டுமே இருக்குது. ஆமாம், மழை இங்கே லேசாக நனைஞ்சிருக்குது. கால் வழுக்கி விட்டு விழுந்துட போகிற செல்வா பார்த்து.
வால்மீகியும் வியாசரும் போற்றிய ஸ்தலம். அடே, இது ராமாயணம் எழுதுனது வால்மீகி, வியாசகர் வந்து மகாபாரதம். அதனால் ஒரு ரெண்டு பேர்த்தோட இதையும் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் கோயில் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்க. உன்னை நாங்கள் தான் கடைசி.
ஆமாம், இல்லை இன்னும் ரெண்டு பேர் இருப்பாங்க.
சரி, ஓ, இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
மேலே ரெண்டு ஹிந்திக்கார இருக்கிறாங்க.
ஓ, சரி சரி சரி.
தமிழால அவ்வளோதான், நாங்கள் மட்டும் தான்.
சரி சரி சரி, நீ நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். நாங்கள் பக்கம் வந்துட்டோம்ல, மேலே கோயில் தெரியுது.
3 டர்ன் திரும்பணும் நீங்கள்.
சரிங்க, சரி, பாய். வேதகிரிக்கு வருவீர், வேண்டும் வரம் பெறுவீர். வேதகிரி மலை ஈஸ்வரன் கோயில் எழுதி இருக்குது. நாங்கள் மேலே வர்றோம். வர்ற வழியிலேயே ஒரு கோயில் இருக்குது, சுயம்பு ஈஸ்வரர் கோவில். அம்மா, மழை வருது. அம்மா அம்மா, அம்மா ஆண்டவா ஈஸ்வரா.